ஒரு நாளைக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கும் போது டீச்சர் ஜான்சி அவங்க கிளாஸ் ரூம்குள்ளே போனாங்க.
என்ன எப்ப பார்த்தாலும் இந்த டீச்சர் நம்ம கிளாஸ்க்கே வராங்க, நம்மள திட்டுறதை தவிர இவங்களுக்கு வேற வேலையே இல்ல போல இருக்கு. ஆமா ஆமா, இவங்கள வேற கிளாஸ்க்கு அனுப்பவே மாட்டாங்க போல இருக்கு. எப்பயும் நம்ம கிளாஸ் தவிர இவங்கள வேற எங்கேயும் நான் பார்த்ததில்ல.
டேய், ஏன்டா இப்படிலாம் பேசுறீங்க? அவங்களே சரியான பைத்தியம், இதில் கெமிஸ்ட்ரி வேற சரியா நடத்த மாட்டாங்க. நம்ம பேசுறத கேட்டா நம்மள அறைவாங்கடா, கம்முன்னு இருங்க. ஆ, எல்லாத்துக்கும் நீ பயந்துக்கிட்டே இரு. நீ பயப்படுறதும் இல்லாம எங்களையும் பயமுறுத்துற. இந்த டீச்சர் இன்னைக்கு மூணாவது தடவை வராங்க தெரியுமா இந்த கிளாஸுக்கு? நம்மளையே வந்து டார்ச்சர் பண்றாங்களே, வேற எங்கேயாவது போக வேண்டியதானே? எப்ப பார்த்தாலும் நம்மளா கிடைச்சோம்.
ஆமா, எத்தனை தடவை கிளாஸுக்கு வந்தாலும் பெருசா இவங்க பாடமா நடத்திக்கிட்டு இருக்காங்க. எக்ஸாம் வேற நெருங்கிக்கிட்டே இருக்கு, ஒரு பாடத்தையும் முடிக்கல இவங்க. என்ன பண்ண போறோமோ நம்ம எல்லாரும், எல்லாம் விதி.
ஆமாண்டா ராகவா, இவங்களை பத்தி பிரின்சிபல் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணணும்னா கூட பயமா இருக்கு. இவங்களே சரியான பைத்தியம், அதை வச்சு ஏதாவது நம்மள பழி வாங்கிடுவாங்களோன்னு பயமா இருக்கு. இவங்க எல்லாரும் பேசுறது என்னன்னு கேட்கலனா கூட மென்டல் டீச்சர்னு சொன்னது மட்டும் ஜான்சிக்கு கேட்டுச்சு. அப்ப ஜான்சி அவங்க கிட்ட, என்ன ஸ்டூடெண்ட்ஸ் என்னை பத்தி என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் எதுவும் பேசாம அமைதியா இருந்தாங்க. ஆ, இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கெல்லாம் திமிரு ரொம்ப ஜாஸ்தியா ஆயிடுச்சு. என்னது மென்டல் டீச்சரா? யாரு இவங்க பேசிக்கிட்டு இருக்காங்க மென்டல் டீச்சர்னுட்டு? இவனுங்களுக்குலாம் ஏதாவது பனிஷ்மெண்ட் கொடுக்கலான்னு பார்த்தா எங்க இப்பதான் நானே சாப்பிட்டுட்டு வந்தேன். இப்போ வந்து இவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து நான் டயர்ட் ஆக முடியுமா? கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினைச்சாங்க ஜான்சி. அடுத்த நாளைக்கு குழந்தைங்களுக்கு லேப் இருக்குன்னு எல்லா பசங்களையும் கெமிஸ்ட்ரி லேப்க்கு கூட்டிட்டு போனாங்க ஜான்சி. ஆ, இங்க இருக்க கெமிக்கல்ஸ் எல்லாம் கலந்து இவங்க கை காலில் போட்டாதான் இவங்க நம்ம வழிக்கு வருவாங்க. ஆ சசி சசி இங்க வந்து கொஞ்சம் எக்ஸ்பிரிமெண்ட்டை பண்ணுமா, வா இங்க. பிந்து நீ அங்க கொஞ்சம் போ அப்படின்னு கெமிக்கல்ஸ் எல்லாத்தையும் பயன்படுத்தும் போது ஜான்சி கையில இருந்த கெமிக்கல் செவுரு மேல பட்டு செவுரே ஓட்டை ஆயிடுச்சு, பில்டிங்கே பாழாயிடுச்சு. இது எல்லாம் எப்படி நடந்ததுன்னுட்டு பிரின்சிபல் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சாரு. உடனே அவரு ஜான்சியை கூப்பிட்டாரு பிரின்சிபல் ரூம்க்கு. என்ன சார், என்னை கூப்பிட்டீங்களாமே?
ஜான்சி, என்ன இது? கெமிக்கல்ஸ பார்த்து பயன்படுத்த மாட்டீங்களா? கெமிக்கல்ஸ் பயன்படுத்துறதுனால இப்ப பாருங்க, செவரே ஓட்டை ஆயிடுச்சு, பில்டிங்கே பாழாயிடுச்சு. நிறைய பசங்க இருக்காங்க ஸ்கூல்ல. இவங்களை எங்க கொண்டு போய் என்ன ஷிஃப்ட் பண்ண சொல்றீங்க? பண்ணும் போதே எல்லாத்தையும் பார்த்து பண்ண மாட்டீங்களா ஜான்சி? இவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறீங்க சொல்லுங்க. நிறைய பசங்க வேற அகாடமிக் இயர்ல இருக்காங்க, எக்ஸாம்ஸ்ல இருக்காங்க. இவங்களெல்லாம் நான் எங்க ஷிஃப்ட் பண்ண போறேன் ஜான்சி? நீங்க பார்த்து இருந்திருக்க கூடாதா? இப்படியா பண்ணுவீங்க? கேர்ஃபுல்லா எல்லாத்தையும் பண்ணணும் தெரியாது
அப்படின்னு பிரின்சிபல் ஜான்சியை கேட்டுட்டு இருக்கும் போது ஜான்சி அமைதியா நின்றுக்கிட்டு இருந்தா. கொஞ்ச நேரம் கழிச்சு ஊர் தலைவர் பிரின்சிபலை பார்க்க வந்தாரு. அப்ப அவரு,
ஜான்சி, நீ கொஞ்சம் வெளியே போமா, அப்புறமா உன்கிட்ட பேசுறேன்.
வாங்க வாங்க ஊர் தலைவரே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆ, நான் நல்லா தான் இருக்கேன். ஸ்கூல்ல தான் ஏதோ பிரச்சனைன்னு கேள்விப்பட்டேனே, என்ன அது? ஆமாங்க, ஸ்கூல்ல கெமிஸ்ட்ரி லேப்ல இருக்க கெமிக்கல் எல்லாம் பட்டு செவுரு உடைஞ்சிருச்சு, பில்டிங்கும் பாழாயிடுச்சு. என்ன பண்ண போறோம்னு தெரியல. குழந்தைங்க படிப்பு எல்லாம் அப்படியே நின்னுட கூடாதுல்ல. பசங்களை எந்த இடத்துக்கு ஷிஃப்ட் பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்கோம். நிறைய பசங்க எக்ஸாம்ஸ்க்கு எல்லாம் கண்டக்ட் பண்ணணும், நிறைய வேலை இருக்கு. கொஞ்ச நாள்ல போர்டு எக்ஸாம்ஸ் வேற வருது, அதுக்குள்ள எல்லா வேலையும் முடிக்கணும். இது விஷயமாங்க. ஏங்க, நம்ம ஊர்ல தான் ஒரு பெரிய மரம் இருக்கே. நமக்கு என்ன பிரச்சனைனாலும் அந்த மரத்தடியில போய் உட்கார்ந்து தானே எல்லாரும் யோசிப்போம். எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு கிடைக்கும். அந்த மரத்தடியிலேயே பசங்களை கூட்டிட்டு போய் பாடம் எடுக்க சொல்லுங்க உங்க டீச்சர் கிட்ட. எந்த பிரச்சனையும் வராது. மழை வெயில்னு எது வந்தாலும் அந்த மரம் நம்மள காப்பாத்தும். இப்ப ஏன் கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? அங்கேயே பாடம் நடத்த சொல்லுங்க, இதான் நல்ல வழி. அப்படிங்களா சார்? சரி, அதையே பண்ண சொல்றோம். பசங்களை அங்கேயே கூட்டிட்டு போயிட்டு பாடம் நடத்த சொல்றேன் சார். நீங்க சொல்றதும் கரெக்டா தான் இருக்கு.
அப்படி சொல்லிட்டு மரத்துக்கு கீழே ஒரு கிளாஸ் ரூம் ரெடி பண்ணாங்க அவங்களுக்காக. அடா, இந்த கிளாஸ் ரூம் அழகா இருக்குல்ல, மரத்துக்குள்ள இப்படி ஒரு கிளாஸ் ரூமா, ஆச்சரியமா இருக்கு.
ஆமா ஆமா, மரத்துக்கு உள்ள உட்கார்ந்து படிக்கணும்னு நினைச்சாலே ரொம்ப ரொம்ப ஜாலியா இருக்குல்ல
அப்படின்னு எல்லா பசங்களும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ஜான்சி டீச்சர் கிளாஸ் ரூம்குள்ள உட்காந்துட்டு இருந்தாங்க. அட்டண்டன்ஸ் எடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் அஞ்சலி கிளாஸ் ரூம்க்கு ரொம்ப லேட்டா வந்தா. அஞ்சலி, என்ன இவ்வளோ லேட்டா கிளாஸ்க்கு வர? டீச்சர், எங்க அம்மாக்கு உடம்பு சரியில்லை. வைத்தியர் வந்து வைத்தியம் பார்க்குற வரைக்கும் அங்க இருந்தேன். அதனால தான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு ஸ்கூலுக்கு வர. ஆ, ஏதாவது பதில் சொல்லிக்கிட்டு கூட கூட வாயாடிக்கிட்டே இரு. நீ சொல்றதை வச்சு ஒரு கதையே எழுதலாம் அப்படின்னு அவளை கிளாஸ்க்கு வெளியே நிற்க வச்சு டீச்சர் ஒரு கொம்பு எடுத்துட்டு வந்து அவளை அடி அடி நடிச்சாங்க கையில. பாவம் அஞ்சலிக்கு வலியா இருந்தது. அந்த வலியோட கிளாஸ்ல உட்காந்துக்கிட்டு இருக்கும் போது, அஞ்சலி ரொம்ப வலிக்குதா என்ன? ஆமா சீதா, ரொம்ப ரொம்ப வலிக்குது தெரியுமா? உடனே சீதா அந்த ரூம்ல இருந்த ஒரு இலை எடுத்துட்டு வந்து அஞ்சலி கையில வச்சா. இந்த இலையால உனக்கு சில்லுன்னு இருக்கும் அஞ்சலி, வலி கூட கம்மியாயிடும் பாரு.
ஆ, இந்த மரத்தோட மகிமையே மகிமைதான். இங்க உட்கார்ந்தாலே எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். சீக்கிரம் உனக்கு ஆறிடும் அஞ்சலி, கவலைப்படாத. இது ஒரு மாய மரம் மாதிரி எல்லாரும் சொல்லுவாங்க. ரொம்ப பழைய காலத்து மரமாமே, நமக்கு நல்லது செய்யுமா.
ஆ சைலன்ஸ். ஆமா, இன்னைக்கு எல்லாரும் சாப்பிட்றதுக்கு லஞ்சுக்கு என்ன கொண்டு வந்திருக்கீங்க? என்னென்னலாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்களோ எல்லாரும் எனக்கும் கொஞ்சம் கொடுங்க. நான் எல்லாத்தையும் சாப்பிட்டு பார்க்கணும். அதனால லஞ்ச் பாக்ஸில் என்னெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கீங்களோ டீச்சருக்கும் கொஞ்சம் வைங்க. நான் லஞ்ச் எடுத்துட்டு வரல, உங்கள் லஞ்சு தான் சாப்பிட போகிறேன். ஒரு சின்ன கப் எடுத்து அதில் வச்சு கொடுங்க. மேம், இன்னைக்கு நான் எதுவுமே எடுத்துட்டு வரல, வெறும் தண்ணி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை மேடம், நான் சொன்னேனே.
தண்ணியாக இருந்தாலும் எனக்கு கொஞ்சம் கப்பில் வை. யார் யார் என்னென்ன எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களோ எல்லாமே எனக்கு வேணும். நான் இப்படிலாம் கேட்டு வாங்கி சாப்பிட்றேன்ற விஷயம் உங்கள் அம்மா அப்பாவுக்கு தெரியக்கூடாது, பார்த்துக்கோங்க அப்படின்னு ஜான்சி சொன்னோன்னா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் அவங்க கொண்டு வந்திருந்த டிஃபன் பாக்ஸ் எல்லாத்தையும் ஜான்சிக்கு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. நல்லா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க ஜான்சி. அப்போ ராமு கிளாஸ் ரூம்குள்ளே வந்தான். அவன் வந்து,
டேய் மேடம் தூங்கிக்கிட்டு இருக்காங்கடா, வம்புக்கு இழுக்கிறேன், பார்த்து எல்லாரும் சிரிங்க
அப்படின்னு ராமு பேப்பர் தூக்கி போட்டு ஜான்சி மேலே போட்டுக்கிட்டு இருந்தான். அதை பார்த்தோன்னா ஜான்சிக்கு பயங்கர கோவம் வந்து எந்திரிச்சு, எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ண சொன்னா ஏன் வேலை பேப்பரை தூக்கி போட்டு அடிக்கிறீங்களா, உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க அப்படின்னு ராமு அடிச்சாங்க டீச்சர். இங்க பாரு, நான் உன்னை அடிச்ச விஷயத்த வெளியே சொல்லாத, புரிஞ்சுதா? பிரின்சிபலுக்கோ உன்னோட அம்மா அப்பாக்கோ இந்த விஷயம் தெரிஞ்சதுன்னா உன்னை எக்ஸாமே எழுத விடாம பண்ணிடுவேன், ஜாக்கிரதை. என்ன நான் சொல்றது புரிஞ்சுதா ராமு? ராமுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்கும் இதே நிலைமை தான், அடி விழும் அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே பயந்து போனாங்க டீச்சரை பார்த்து. ராமு அடி வாங்கினதுனால பயத்திலே ஜுரம் வந்து ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனா. ராமுவோட அம்மா அப்பாவுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. உடனே அவங்க பிரின்சிபல் கிட்ட வந்து விஷயத்த சொன்னாங்க.
வணக்கம் சார், நான் ராமுவோட அப்பா. ஜான்சி மேடம் ராமுவை நல்லா அடிச்சிட்டாங்க. பயத்துல அவனுக்கு ஜுரம் வந்து ஹாஸ்பிட்டல்ல இருக்கான். இவ்ளோ வேலை பண்ணிருக்காங்களா அந்த ஜான்சி மேடம்? இப்பவே அவங்கள கூப்பிட்டு பேசுறேன் சார். Sorry sir.
அதுக்கப்புறம் ஜான்சியை பிரின்சிபல் சார் கூப்பிட்டாரு. என்ன சார், என்னை கூப்பிட்டீங்களாமே?
என்ன மேடம், இவங்க பையன் ராமுவா அடிச்சிருக்கீங்களாமே, எதுக்காக அடிச்சீங்க ஸ்டூடெண்ட்ஸ் போயிட்டு?
ஐயோ சார், நான் எதுவும் அடிக்கல, அவனே எங்கேயோ விழுந்துட்டான்னு நினைக்கிறேன், அதனால தான் காயம் ஏற்பட்டிருக்கும். நீங்கள் வேணா மற்ற ஸ்டூடெண்ட்ஸை கேட்டு பாருங்க.
சார், இந்த மேடம் சொல்றதை நம்பாதீங்க. குழந்தைங்களை மிரட்டி வச்சிருக்காங்க. இவங்க அடிச்சதை வெளியே சொன்னா குழந்தைங்களை இன்னும் அதிகமா அடிப்பேன், மார்க்ல கை வைப்பேன்னு சொல்லி குழந்தைங்களை பயமுறுத்திருக்காங்க சார். இவங்களை நம்பவே நம்பாதீங்க. ஏன் தான் இப்படி எல்லாம் இருக்காங்களோ டீச்சருங்களாம். ச்சே, குழந்தைங்க பாவம் சார். பார்த்து எங்க குழந்தைங்களை ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க. எங்க கிட்ட எல்லாம் என்னால விட முடியாது.
பிரின்சிபல் ஜான்சிக்கு தெரியாம அவங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரையும் கூப்பிட்டு வேற ரூம்ல விஷயத்த கேள்றாரு. குழந்தைங்க எல்லாம் அவங்க அடிச்ச உண்மையை சொன்னாங்க.
ஜான்சி, இனிமேல் நீ தப்பிக்க முடியாது. குழந்தைங்க எல்லார்கிட்டயும் நான் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நீ அடிக்கிற குழந்தைங்கள டார்ச்சர் பண்ணல. ஏன் ஜான்சி இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்க? டீச்சர் தானே நீங்க. பசங்களை எப்படி நடத்தணும்னு உங்களுக்கு தெரியாது? நம்மளே அந்த ஸ்கூல்ல இருந்து இப்ப இந்த மரத்தடி ஸ்கூலுக்கு மாறி இருக்கோம். இங்கேயும் வந்து குழந்தைங்களை டார்ச்சர் பண்ணா குழந்தைங்க எங்க போகுங்க? நீங்க அடிக்கிறதுனால, குழந்தைங்களை திட்டுறதுனால எவ்வளவு ப்ரெஷர் அவங்க அனுபவிக்கிறாங்கன்னு தெரியுமா? குழந்தைங்களை பத்திரமா பாத்துக்க வேண்டியது நம்மளோட பொறுப்பு. அவங்க பேரண்ட்ஸ் வந்து கேட்டாங்கன்னா நம்ம என்ன பதில் சொல்ல போறோம்? ஏதோ உங்க வீட்டு நிலைமை சரியில்லை, நீங்க இப்படி எல்லாம் நடந்துக்கிறீங்கன்னு ஒவ்வொரு தடவையும் நான் உங்களை மன்னிச்சு விட்டுக்கிட்டே தான் இருக்கேன் ஜான்சி. ஆனா நீங்க தான் திருந்த மாட்டேங்கிறீங்க. இன்னும் இப்படியே தான் நடந்துப்பீங்கன்னா இங்க இந்த வேலையிலே இருக்க வேண்டாம். வேலையை ரிசைன் பண்ணிட்டு போங்க.
சாரி சார், இனிமேல் எந்த தப்பும் இந்த மாதிரி நடக்காம நான் பாத்துக்கிறேன் சார். அன்னிலிருந்து ஜான்சி திருந்து எந்த குழந்தைங்களும் திட்டாம அடிக்காம நல்லபடியா பாடம் சொல்லி கொடுத்து எல்லா குழந்தைங்களுக்கும் ரொம்ப உதவியா இருந்து அவங்கள பெரிய ஆளா ஆக்குனாங்க.
அது காலையில வேலை. ஆஃபீஸ்ல இன்னைக்கு என்னெல்லாம் வேலை பார்க்கணும்னு ஃபைல பார்த்துக்கிட்டு இருந்தாரு சுதர்ஷன். அப்பதான் அங்க அவரோட ரெண்டாவது மனைவி ஷாமலாவும் ரெண்டாவது பொண்ணு வைஷாலியும் வந்திருந்தாங்க.
என்ன அம்மாவும் பொண்ணும் ஏதோ முடிவோட தான் என்கிட்ட வந்திருக்கீங்க. சரி, டைம் வேஸ்ட் பண்ணாம என்ன விஷயம்னு சீக்கிரம் சொல்லுங்க.
என்னங்க, இருக்கிற சொத்து எல்லாத்தையும் என் பொண்ணு வைஷாலி பேர்ல ஏதி விழுங்க. இப்ப அவ படிக்கும் முடிக்க போறா, பிசினஸ் கூட நல்லா பண்ணுவா, எல்லாம் பண்ணுவா.
சொத்து எல்லாத்தையும் வைஷாலி பேர்ல எழுதி வச்சா ரேவதியோட நிலைமை என்னமா
அப்படின்னு சுதர்ஷன் கேட்டோன்னே ஷாமலாக்கு கோவம் வந்தது பயங்கரமா. ஆ, ஆஸ்தி எல்லாம் வைஷாலி பேர்ல எழுதி வைங்க. வைஷாலி படிச்சிருக்கா, அவளுக்கு எல்லாம் தேவைப்படும். ரேவதியை தான் நம்ம வீட்டு வேலை செய்யறதுக்கு தானே பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம். அவளுக்கு எதுக்கு சொத்தெல்லாம்? என்னோட பொண்ணுக்கு எல்லா சொத்தையும் எழுதி வைங்க.
இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன் ஷாமலா.
என்னங்க அப்படின்னா ரெண்டு பேருக்கும் போட்டி வைங்க. அந்த போட்டியில யாரு ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கே எல்லா சொத்தும் எழுதி வைங்க. இதுல எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, ஜெயிக்கிறவங்களுக்கு தான் எல்லாம். எஸ் டாடி, மம்மி சொல்றது தான் கரெக்ட். போட்டி வைங்க, போட்டியில யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் சொத்து. ரேவதி ஜெயிச்சா அவளுக்கு எழுதி வைங்க, இதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆமாங்க, இதுல எந்த ஒரு மோசமும் இல்லை. ஜெயிக்கிறவங்களுக்கு எழுதி வைங்க எல்லா சொத்தையும்.
சரி, நீங்க சொல்றத நான் கொஞ்சம் யோசிச்சு பாக்குறேன். ரேவதி வந்துடட்டும், ரேவதிக்கும் இந்த விருப்பமான்னு கேட்டுக்கலாம். அவ பார்க்குக்கு போயிருக்கால, அவ வந்து போட்டியில கலந்துக்கிறேன்னு சொன்னானா நான் வைக்கிறேன். இதுல எனக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல.
டாடி, நம்ம வேணா கார்ல போலாம். ரேவதி எங்கேயாவது பூ வித்துக்கிட்டு இருப்பா. எங்கேயாவது அவளை பார்த்தோன்னா அவளை நிப்பாட்டி நம்ம கிட்ட பேச சொல்லலாம், புரிஞ்சுதா அப்படின்னு வைஷாலி சொன்னோன்னா சுதர்ஷன் கொஞ்சம் யோசிக்க ஆரம்பிச்சாரு.
ஐயோ பாவம் என் பொண்ணு ரேவதி, அவ ரொம்ப அப்பாவியாச்சே. இதுங்க ரெண்டும் அவ வாழ்க்கையே நாசம் பண்ண பாக்குதுங்க. முதல்ல அவளை கண்டுபிடிச்சு தனியா அவகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லணும். அவளை உஷாரா இருக்க சொல்லணும்.
அப்படின்னு வைஷாலியும் சுதர்ஷனும் கார்ல ரேவதியை தேடி போய்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நேரத்துல ரேவதி சைக்கிள்ல பூ வித்துக்கிட்டு இருந்தா. அவங்க ரேவதியை பார்த்ததும் காரை நிப்பாட்டினாங்க. வைஷாலியும் சுதர்ஷனையும் பார்த்துட்டு ரேவதி அவங்க முன்னாடி வந்து நின்னா. வைஷாலி உடனே கார்ல இருந்து இறங்கி ரேவதியை கூப்பிட்டா. ஏ ரேவதி, உன்ன எங்க அம்மா கூட்டிட்டு வர சொன்னாங்க, வா. இல்ல மேடம், நான் இப்ப வர முடியாது. பூ வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல, எல்லாத்தையும் வித்துட்டு சாயந்தரம் நான் வந்து உங்களை பாக்குறேன். இங்க பாரு, இப்ப நீ வரலன்னு வச்சுக்கோ, இங்கேயும் போய் எல்லாத்தையும் நான் நாசம் பண்ணிடுவேன். அப்புறம் அதுக்கு காசு கூட கிடையாது. இங்க பாருங்க மேடம், இவ்வளோ நாளாக நான் உங்களை எந்த தொந்தரவும் பண்ணாம நான் பாட்டுக்கு என் வேலை பாட்டுக்கு இருக்கேன். எனக்கு இந்த பூ வியாபாரத்துல தான் எல்லாமே இருக்கு. இதுதான் என்னோட சாப்பாட்டுக்கே உதவி செய்யுது. இப்போ எதுக்கு மேடம் என்ன கூப்பிடுறீங்க? என் வேலையை முடிச்சுட்டு நான் வரேனே. என்னோட பிரச்சனையும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க மேடம், ப்ளீஸ். ஏதோ எனக்கு கிடைக்கிற கொஞ்சம் நெஞ்ச காசுல தான் நான் சந்தோஷமா இருக்கேன். ப்ளீஸ் மேடம், என்னால் இப்போ வர முடியாது. ஹே இரு, நீ காசுலாம் கொடுத்தா வர மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதான் உனக்கு பிடிச்சவங்கள கூட்டிட்டு வந்திருக்கேன். அவங்க சொன்னோன்னா உன் டொக்கு சைக்கிளில் எங்கள் பின்னாடியே காரில் ஃபாலோ பண்ணிட்டு வா.
அப்படின்னு வைஷாலி சொன்ன உடனே கார்ல இருந்து சுதர்ஷன் வெளியே இறங்கி வந்தாரு. அப்பா? ஆமா, நம்மளோட அப்பா தான். இப்ப இந்த அப்பாக்காக நீ வீட்டுக்கு வந்துதானே ஆகணும். நீங்க எதுக்குப்பா இப்ப வந்தீங்க இங்க? டாடி வரல. இங்க பாரு ரேவதி, எங்க அம்மா தான் அப்பாவை அனுப்புனாரு தெரியுமா?
கார்ல வாமா ரேவதி, வீட்டுக்கு வா. கொஞ்சம் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியதா இருக்கு. சகுந்தலா உன்கிட்ட பேசணும்னு வேற சொல்லிருக்கா. வாமா.
டாடி, நீங்க எவ்வளோ கூப்பிட்டாலும் இவ வரமாட்டா. முதல்ல இவகிட்ட சொல்ல வேண்டிய விஷயங்களை சொல்லுங்க, புரிய வச்சு அவளை வீட்டுக்கு வர சொல்லுங்க. நீங்க ரெண்டு பேரும் வரதுக்காக நானும் எங்க மம்மியும் அங்க வெயிட் பண்ணிட்டு இருப்போம். வைஷாலி மேடம், எதுக்கு அப்பாவை தொந்தரவு பண்றீங்க? அதான் என்ன தேடி நீங்களே இவ்வளோ தூரம் வந்துட்டீங்களே, என்ன விஷயம்னு நீங்களே சொல்லுங்க மேடம், கேட்குறேன். ஹலோ சிஸ்டர், ஞாபகம் இருக்குல்ல? இதுக்கு முன்னாடி போட்டி வச்சோமே, ஞாபகம் இருக்கா? அதில் நான் ஜெயிச்சு நான் தான் இப்போ பங்களா வீட்டில் எல்லா வசதிகளோட இருக்கேன். உன்னை எப்படி கீழே தள்ளி விட்டேன்னு நல்லா ஞாபகம் இருக்குல்ல? ஓஹோ, இப்போ என்ன அதே பந்தயத்தை வச்சு என்னை இன்னும் பாதாளத்துக்கு தள்ளினான்னு முடிவு செஞ்சிருக்கீங்களா வைஷாலி மேடம்? இதுக்கு தான் வந்தீங்களா அப்படின்னு ரேவதி கேட்டதானே நடுவில் சுதர்ஷன் வந்து இப்படி சொன்னாரு.
வைஷாலி, முதல்ல நீ இங்க இருந்து கிளம்பு. நீயும் உங்க அம்மாவும் அங்க வெயிட் பண்ணுங்க. நான் ரேவதி கிட்ட பேசுறேன். பாரு, இப்ப வைக்க போற பந்தயத்துல ரேவதி கண்டிப்பா ஜெயிக்கிறாளா இல்லையான்னு நீயே பார்க்க தானே போற வைஷாலி.
என்னது, மறுபடியும் போட்டியா? இந்த வாட்டி என்னப்பா போட்டி?
அது வைஷாலியும் உங்க அம்மாவும் வச்சிருக்காங்கம்மா, போட்டி வைக்க போறாங்க. அதுல ஜெயிக்கிறவங்களுக்கு தான் என்னோட சொத்து எல்லான்னுட்டு அவங்க அம்மா சொல்லிருக்காங்க. இதுதாம்மா போட்டி, ஜெயிக்கிறவங்களுக்கு எல்லா சொத்து.
பாய் டாடி. பாய் சொல்லிட்டு வைஷாலி அங்கிருந்து கிளம்பி போயிட்டா. ரேவதியும் சுதர்ஷனும் அங்க ரோட்ல இருந்த ஒரு பெஞ்ச் ஓரமா உட்காந்து பேச ஆரம்பிச்சாங்க. சைக்கிள்ல ஓரமா நிப்பாட்டினா ரேவதி. அப்ப சுதர்ஷன் அவகிட்ட,
ரேவதி, நீ என் முதல் தாரத்தோட பொண்ணு, வைஷாலி ரெண்டாவது தாரத்தோட பொண்ணு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஸ்தி எல்லாம் உன்கிட்ட பறிக்கணும்னு பாக்குறாங்க. இதுதான் அவங்க திட்டமே. போட்டியில நல்லபடியா கலந்துக்கிட்டு நீ ஜெயிக்கணும்ன்றது இந்த அப்பாவோட ஆசை. ரேவதி, நீ என் முதல் தாரத்தோட பொண்ணு, வைஷாலி ரெண்டாவது தாரத்தோட பொண்ணு. இப்ப அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஆஸ்தி எல்லாம் உன்கிட்ட பறிக்கணும்னு பாக்குறாங்க. இதுதான் அவங்க திட்டமே. போட்டியில நல்லபடியா கலந்துக்கிட்டு நீ ஜெயிக்கணும்ன்றது இந்த அப்பாவோட ஆசை. அவங்க சொல்றதுதான் நான் கேக்குற மாதிரி எல்லாத்துக்கும் நடந்துக்கிறாங்கம்மா. அவங்கள மீறி என்னால எதுவும் பண்ண முடியல.
அதுக்கு என்ன என்னப்பா பண்ண சொல்றீங்க?
நீ கண்டிப்பா அதுல ஜெயிக்கணுமா ரேவதி.
அது எப்படிப்பா முடியும் என்னால?
இங்க பாருமா, போட்டியில நீ ஜெயிக்கணும். இதுதான் இந்த அப்பாவோட ஆசை. அதுங்க ரெண்டுமே உன்னை ஏமாத்தி உன்கிட்ட இருந்து சொத்துக்களை பறிக்க பாக்குதுங்க. எப்படியாவது மன உறுதியை வளர்த்துக்கோ. நல்லா தெம்பா சாப்பிடு, ஆரோக்கியமா இரு. என்ன போட்டி வச்சாலும் அதுல ஜெயிக்கிற அளவுக்கு உனக்கு திறமைய நீ வளர்த்துக்கோ. உனக்கு தான் இந்த சொத்தெல்லாம் சேரும். இதுதான் நியாயம்.
அப்பா, என்னப்பா இதெல்லாம்? அவ சின்ன பொண்ணு, காரும் வேற சூப்பரா ஓட்டுவா. நான் சைக்கிள்லப்பா.
எப்படிப்பா ரெண்டு பேருக்கும் போட்டி வைக்கும் போது நான் ஜெயிக்க முடியும்? அவ ரேஞ்சே வேற, எந்த வேறப்பா, அவ அளவுக்கு என்னால் எப்படிப்பா முடியும்
இங்க பாருமா, அவ ஜெயிக்கவே கூடாது, நீதாம்மா ஜெயிக்கணும்
அப்படின்னு அப்பாவும் பொண்ணு பெஞ்ச் மேலே உட்காந்து நிறைய கதைகளை பேசிட்டு இருந்தாங்க. அதே சமயம்தான் வீட்டில் வைஷாலியும் அவங்க அம்மாவும் எப்படியெல்லாம் ரேவதியை கவுக்கலான்னு பேசிட்டு இருந்தாங்க. வைஷாலியோட அம்மா ரேவதியை எப்படியெல்லாம் தோக்கடிக்கணும்னு அவளுக்கு நிறைய டிப்ஸை கொடுத்துட்டு இருந்தாங்க. எப்படியாவது ரேவதியை இந்த பணக்கார வீட்டுலேருந்து துரத்தி அடிக்கணும்னு முடிவு செஞ்சாங்க ரெண்டு பேரும். ஆமா மம்மி, டாடி ரேவதி கிட்ட தான் இருக்காரு. நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் பந்தயம், அதை பத்தி அப்பா அவகிட்ட சொல்லிட்டு இருப்பாருன்னு நினைக்கிறேன். அதை கேட்டுட்டு இருப்பா.
இங்க பாருமா, அவ என்ன பண்ணாலும் உன்னை ஜெயிக்க முடியாது. அதை பத்தி நீ கவலைப்படாத. உங்க அப்பா சொல்லிட்டா மட்டும் அவளுக்கு ஜெயிக்கிற அளவுக்கு உன்னை மாதிரி தகுதி இருக்கா என்ன?
அப்படின்னு அவங்க பேசிக்கிட்டு இருக்கும் போது ரேவதியும் அவங்க அப்பாவும் அங்கே வந்து சேர்ந்தாங்க. பந்தயத்தை சொன்னாங்க. வைஷாலி கார், அதுக்கப்புறம் ரேவதி சைக்கிள், இந்த ரெண்டு போட்டியும் வேற வச்சாங்க. ஊர்ல இருக்க பெரியவங்க எல்லாம் சேர்ந்து அங்கே கூடினாங்க. வைஷாலி காரை ரெடியா வச்சுக்கிட்டா, ரேவதியும் சைக்கிள் ஓட்ட ரெடியா இருந்தா. ஊர் பெரிய மனுஷரு ஃபிளாகை வீசி போட்டியை ஆரம்பிக்க சொன்னாரு. ரெண்டு பேரும் போட்டியை ஆரம்பிச்சாங்க.
இங்க பாருங்க, போட்டியில யாரு ஜெயிக்கிறீங்களோ அவங்களுக்கு தான் எல்லா சொத்தும். அத ஞாபகம் வச்சுக்கிட்டு போட்டியில ஜெயிக்கிற வழிய பாருங்க. ரெண்டு பேருக்கும் ஆல் the best. நல்லபடியா போட்டிய கலந்துக்கோங்க
அப்படின்னு ரெண்டு பேரும் போட்டியை ஆரம்பிச்சாங்க. வைஷாலி ஸ்பீடா காரை ஓட்ட ஆரம்பிச்சா. ரேவதி இப்ப சைக்கிள்ல மெதி மெதின்னு மிதிச்சு ஓட்ட ஆரம்பிச்சா. பயங்கர ஃபாஸ்டா போனா வைஷாலி கார்ல. இந்த பெரிய மனுஷங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட புத்தியே இல்லைல்ல. காருக்கும் சைக்கிளுக்கும் போட்டி வச்சா கார் ஓட்டுறவங்க தானே ஜெயிப்பாங்க. ஆ, நான் காரை நல்லா ஜாலியாக ஃபாஸ்ட்டாக ஓட்டுறேன், பாவம் ரேவதி சைக்கிளில் மெதி மெதின்னு மிதிச்சுக்கிட்டு இருப்பா அப்படின்னு வைஷாலி ஃபாஸ்ட்டாக காரை ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருந்தா. பாவம் ரேவதி மெதி மெதின்னு மிதிக்க முடியாமல் சைக்கிளையும் ஃபாஸ்ட்டாக ஓட்டினா. அப்படி ஃபாஸ்ட்டாக ஓட்டிட்டு போயிருந்த வைஷாலியோட கார் திடீர்னு நின்றுடுச்சு. எந்திரிச்சு வந்து பார்த்தா வைஷாலி டயர் சரியில்லை, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருந்தா வைஷாலி. அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க அவளை பார்த்துட்டு தான் போனாங்களே தவிர யாரும் அவளுக்கு வந்து உதவி செய்யல. என்ன இது, யாரும் வர மாட்டேங்கிறாங்க, உதவியும் செய்ய மாட்டேங்கிறாங்களே, அப்படி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருந்தபோது ரேவதி கரெக்டாக அந்த காருக்கிட்ட வந்தா. வைஷாலியோட கார் பஞ்சரானதா. வைஷாலியோட கார் பஞ்சரை சரி பண்ணி கொடுத்தா ரேவதி. அப்பதான் வைஷாலிக்கு நம்ம எப்படிப்பட்ட ஒரு தப்பை பண்ணியிருக்கோன்றதே புரிஞ்சுது. அவ ரேவதியை புரிஞ்சுக்கிட்டா. கொஞ்ச நேரம் யோசிச்சுக்கிட்டே இருந்தா. அப்புறமா கார் சைக்கிள் ரெண்டு பேருமே அவங்கவுங்க பந்தயத்தை போனாங்க. ஆனால் ரேவதி தான் எப்படியோ ஃபாஸ்ட்டாக ஓட்டி அந்த பந்தயத்தில் ஜெயிச்சா. ஊர் மக்கள் எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. சுதர்ஷனும் ரொம்ப சந்தோஷப்பட்டாரு.
என் பெரிய பொண்ணு தான் ஜெயிச்சிருக்கா. எல்லா ஆஸ்தியும் என் பெரிய பொண்ணுக்கு தான் நான் எழுதி வைக்க போறேன்.
ஊர்ல இருக்க எல்லாருக்கும் என்னோட வணக்கம். இந்த போட்டியில நான் ஜெயிக்கவே இல்லை. உண்மையிலே நடந்தது என்னன்னா அப்படின்னு ரேவதி பேச ஆரம்பிக்கும் போது நடுவுல வைஷாலி வந்து பூந்து இப்படி சொன்னா.
எல்லாரும் என்ன மன்னிச்சிடுங்க. இவ்வளோ நாள் நான் ரேவதி அக்காவை புரிஞ்சுக்காம அவளை தப்பா நடத்திட்டேன். என் அக்கா ரொம்ப நல்லவன்றதை புரிஞ்சுக்கிட்டேன். என்ன நடந்துச்சுன்னா, என் கார் அங்கே காட்டு பகுதியில் பஞ்சர் ஆயிடுச்சு. யாரும் வந்து எனக்கு உதவி செய்யல. என் அக்கா தான் எனக்கு வந்து உதவி செஞ்சா. அவளுக்கு தான் இந்த ஆஸ்தியெல்லாம் போய் சேரணும். என் அக்கா தான் என் வீட்டோட மகாராணியே. ரேவதி அக்கா, இவ்வளோ நாள் நான் இப்படி பண்ணதுக்கு என்ன மன்னிச்சிருங்க ரேவதிக்கா
அப்படின்னு வைஷாலி சொன்னதை நினைச்சு சந்தோஷப்பட்டாரு சுதர்ஷன். அதுக்கப்புறம் வைஷாலியும் ரேவதியும் ஒரே வீட்டில் தான் இருந்தாங்க. ஷாமலாக்கு பிடிக்கலனாலும் அவங்க உண்மையை புரிஞ்சு ஒத்துக்கிட்டாங்க ரேவதிய. ஷாமலா, ரேவதி, சுதர்ஷன், வைஷாலி எல்லாரும் ஒத்துமையா இருந்தாங்க.